ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மட்டும் வந்து அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. இதை வந்து கேட்டதுக்கப்புறம் தயாரிப்பாளர்களும் மற்றும் டேரக்டர்ஸ் தெரிச்சு ஓடக்கூடிய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன ஒரு கண்டிஷன், ஏன் சென்னையில் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகை நயன்தாரா தமிழ் திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைப்படங்களும் வந்து நடித்து தனக்கான ஒரு இடத்த வந்து பதிச்சிட்டாரு. ஸோ இவர் அண்மையில் நடிகர் ஷாருக் கானோட ஹிந்தியில் ஜவான் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அந்த படம் நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் 1000 கோடி ரூபாய் கிளப்லேயும் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்கு. கல்யாணம் ஆகிட்டு வாடகத்தாயின் மூலமாக வந்து குழந்தை பெற்றுக்கிற நயன்தாரா சமீப காலமாக தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக வந்து இருந்துட்டு வராரு. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா கடந்த 2 வருஷங்களாகவே வந்து பெரிய அளவில் வந்து மார்க்கெட் இல்லாத போதும் தன்னுடைய சம்பளத்தை வந்து குறைச்சிக்கவே இல்லையா. கிட்டத்தட்ட வந்து 9லேருந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் அவருடைய சம்பளமாக வந்து நிர்ணயிச்சிருக்காரு. ஸோ இதனால் வந்து ஒரு படத்துடைய பட்ஜெட் தொகையை வந்து பெரும் தொகையாக இவருக்கு சம்பளமாக கொடுக்கப்படுது. அதெல்லாம் தாண்டி இன்னும் பல லட்சங்கள் வந்து தயாரிப்பாளர் நயன்தாராவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு. ஸோ இன்டைரக்டாக நயன்தாரா வந்து தயாரிப்பாளர்களுக்கு அவரோட 10 கோடி மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகமாக வந்து செலவழிக்கக்கூடிய விஷயத்த வந்து பண்ணியிருக்காராம். அதாவது நடிக்க கமிட் ஆகிருக்கக்கூடிய படங்களுடைய ஷூட்டிங் வந்து சென்னையில் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணமாக சொல்லப்படுது அவருடைய குழந்தைங்களாம். ஸோ வீட்டில் இருந்து சென்னையில் நடந்தால் வீட்டுக்கு வந்து நைட்டு எப்படினாலும் லேட்டாக வந்து போனாலும் தன்னுடைய குழந்தைகிட்ட வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஷூட்டிங்கை வந்து சென்னையிலே வச்சா மட்டும்தான் கமிட்டான படங்கள்லாம் வந்து நான் நடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை வந்து போட்டுட்டு வராராம் நடிகை நயன்தாரா. ஸோ வேறு ஏதாவது லொக்கேஷனில் போய் இந்த படத்தை வந்து ஷூட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கக்கூடிய சீன்ஸை வந்து சென்னையிலே செட்டு போட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாராம். ஸோ இவருக்கு வந்து 10 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கறது போதாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் லொக்கேஷன் பார்த்து வச்சுருப்பாங்கல்ல, அந்த லொக்கேஷனில் வந்து நான் சென்னையிலே செட்டு போட்டு கோடிக்கணக்கில் அந்த செட்டுக்கு செலவு பண்ணி இவங்களை வச்சு படம் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ மேலும் வந்து ஷூட்டிங் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் வந்து நடிச்சுட்டு உடனே வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பேக்கப் செஞ்சிடறாராம். அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் கூட அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதே கிடையாது. 10 பேர் கூட வந்து போகிறதால அவங்களுக்கும் வந்து செலவும் தயாரிப்பாளர் தான் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நயன்தாரா கிட்ட வந்து அவர் கூட வந்து 10 பேர் வந்து வராங்களாம் அந்த ஷூட்டிங்க்கு. ஸோ நடிகை நயன்தாரா பண்ணுற அலப்பறை போதாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஹஸ்பண்டாக இருக்கக்கூடிய நடிகர் இயக்குனர் விக்னேஷ் சிவன் 2 பவுன்சர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய பாதுகாப்புக்கு, யாரு நயன்தாராவுடைய பாதுகாப்புக்கு எங்கே போனாலும் ஷூட்டிங் போனாலும் சென்னையிலே நடக்கிறதால 2 பவுன்சர்கள் வந்து ஹையர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த செலவு வந்து இவருடைய தலையில் தான் வந்து விழுதான். ஸோ யார்கிட்ட போய் சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையில் தயாரிப்பாளர் துண்டை போட்டு தான் வந்து திரியிறாங்க. நயன்தாரா வச்சு படம் எடுத்தால் இனிமேல் கண்டிப்பாக அந்த படமும் பெருசாக ஓட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் செலவு வந்து இவங்களுக்கு 10 கோடி படத்து பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் மட்டுமே வந்து 20 கோடிக்கு மேலே வந்து தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் கலெக்ஷன் பெருசாக ஒன்றும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நயன்தாரா வச்சு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் எல்லாமே வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. டாப் நடிகையாக இருக்கும்போது தான் வந்து இந்த மாதிரி ஒரு அலட்சாட்டியம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, காலம் போனதுக்கப்புறமும் மார்க்கெட்டே இல்லாத அப்போ கூட வந்து நயன்தாரா இவ்வளோ அலட்சாட்டியம் பண்ணுறது தான் வந்து எல்லாரோடையும் கோலிவுட் வட்டாரத்தில் பயங்கரமாக கிசுகிசுக்கப்படுது. இன்னும் இதே மாதிரி போனாருன்னா இன்னும் அடுத்த ஒரு 2-3 படங்கள் தான் இவரை வச்சு படம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள் எல்லாம் வந்து இவங்களை கம்ப்ளீட்டாக ஒதுக்கிடுவாங்க அப்படின்றத நயன்தாரா பற்றி இந்த ஒரு கோலிவுட்டில் டாக் போயிட்டுருக்கு. ஸோ எது எப்படியோ இவருடைய அடுத்த நகர்வுகள் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக நம்ம சேனலில் கிடைச்சா நம்ம போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் Telegram அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 70mm 2.0 channel, so நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் வந்து ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ அதோடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து அந்த ஸ்டோரியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.